ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நாம ஸ்ரீ அன்னையின் மந்திரங்கள், அதாவது ஸ்ரீ அன்னையின் தத்துவங்களை பார்த்துட்டு வரோம். இது பாகம் 2. இறைவன் நமக்கு எதை அளித்துள்ளானோ அதில் நாம் மனநிறைவு காண வேண்டும். இறைவன் நாம் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறானோ அதை பலவீனமும் பயனற்ற பேராசையின்றி செய்ய வேண்டும். இறைவன் நமக்கு எதை அளித்திருக்கானோ அதில் நம்ம மனநிறைவோடு வாழ்கிற கற்றுக்கணும். நம்ம எதை செய்ய வேணும் அப்படின்னு இறைவன் விரும்புகிறானோ அதை பலவீனமற்ற பயனற்ற பேராசை இல்லாமல் நம்ம செய்யணும்னு சொல்கிறாங்க. நேர்மையான பிரார்த்தனைகள் எல்லாம், என்னோடய பிரார்த்தனை வந்து நிறைவேறலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் நேர்மையான பிரார்த்தனைகள் மட்டும்தான் ஸ்ரீ அன்னையிடம் நிறைவேற்றப்படும். ஆனால் நடைமுறையில் நம்ம உருப்பெற சிறிது காலமாகும். ஏன்னா நம்மளோட கர்ம வினை அதற்கு காரணமாகும். நம் அறிவு வளர வளர நம் அறியாமையின் அளவை நாம் உணர முடிகிறது. நம்ம அறிவு வளர வளர நம்மளோட அறியாமையும் நம்ம உணர முடியும். உணர்ச்சிகளையோ எண்ணங்களையோ ஒழுங்குபடுத்துவதை விட பலவந்தமாக அடக்குவது சுலபமே. ஆனால் உண்மையான ஒழுங்கு நிலையில் வைப்பதென்பது அடக்குமுறையை விட பன்மடங்கு சிறந்தது. உணர்ச்சியும் எண்ணங்களையும் ஒழுங்குபடுத்துவதை விட பலவந்தமாக நம்ம அடக்குவது ரொம்ப சுலபம். ஆனால் உண்மையான ஒழுங்கு நிலை வைப்பது அடக்குமுறையை விட பன்மடங்கு சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. நமது மனம் மௌனமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். ஆனால் நம் இதயம் தீவிரமானதொரு பேரார்வத்தால் நிறைந்திருக்க வேண்டும். நம் மனது எப்பவுமே அமைதியாக இருக்கணும். அலைக்கழல் போல வீசிக்கிட்டே இருக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஆனால் தீவிரமான ஒரு பேரானந்தத்திற்கு நம்ம ஆர்வம் வர வேண்டும். நாம் போட்டிகளையும் சச்சரவுகளையும் அகற்றி ஒத்துழைப்பையும் தோழமையும் நிலவ செய்ய வேண்டும். இது எல்லார் வாழ்க்கையிலும் நமக்கு அன்னையோட தத்துவங்கள் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு வேதனையும் திருவுருவ மாற்றத்திற்கு நம்ம திருவுருவ மாற்றம் அடைய வழிவகுக்கும். ஒருவரது இதயத்தில் குடிக்கொண்டிருக்கும் ஆதி அந்தம் இல்லாத இறைவாச உணர்வுக்கு ஈடான மகிழ்ச்சி நமக்கு வேறு எதுவும் இல்லைங்க. இறைவனிடம் மட்டும் நாம் முழுமையான சாந்தியையும் பூரண நிறைவையும் பெற முடியும். ஆன்மீகத்தில் ரொம்ப நெருங்கி இருக்கவங்களுக்கு இந்த மன அமைதி நமக்கு கிட்டும். கண்டிப்பாக இறைவனோட என்ன கவலை இருந்தாலும் நம்ம இறைவன் சன்னதிக்கு போய் உக்காந்தோன்னா போதுங்க. அந்த இருக்கிற கவலை எல்லாம் என்ன குழப்பமாக இருந்தாலும் நமக்கு அந்த தீர்வு ஆகிடும். அதாவது அந்த தீர்வு நமக்கு கிடைக்கலன்னா கூட அந்த மனம் வந்து அலப்பாஞ்சிட்டு இருக்க மனம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். நடக்க வேண்டியவை நடக்கும் என்ற திட உறுதியோடு நாம் முன்னேற வேண்டும்.
அதிமானுட சக்தி வெளிப்பட தயாராக உள்ளது. நாமும் தயாரான உடனே அது நமக்கு வெளிப்படும். அதிமானுட சக்தி வெளிப்படுங்கால் நிகரற்ற ஒரு மகிழ்ச்சி புவி மீது பரவிடும். அச்சங்கள் யாவற்றையும், விரோத மனப்பான்புகள் யாவற்றையும், சச்சரவுகள் யாவற்றையும் அகற்றிவிட்டு உன்னுடைய கண்களையும் இதயத்தையும் திரும்பிப்பார், திறந்து பார். அதிமானுட சக்தி நமக்கு அங்கே கிடைக்கும். நம்ம பயம், நம்மளோட விரோத மனப்பான்கு, சச்சரவு எல்லாத்தையும் நீக்கிட்டு நம்மளோட இதயத்தையும் கண்களையும் திறந்து பார்க்கும்போது அது உள்ள ஒரு தெய்வ சக்தி, அதிமானுட சக்தி அங்கே உள்ளது. அதிமானுட சக்தியை ஏற்க பொறுமை, வலிமை, தைரியம், சாந்தம், அசைக்க முடியாத ஆற்றல் இவற்றுடன் நாம் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். பூரணமான வெளிப்பாட்டின் பொருட்டு தெய்வ சக்தி தன்னுள் பாய அமைதியாக இருக்க வேண்டும். இறைவன் பூமியில் வெளிப்பட முடியும் என்பதை மனிதனுக்கு உறுதியாக நிரூபிப்பதே அவதாரத்தின் முக்கிய நோக்கமாகும். உன் உள்ளம் என்னும் கண்ணாடியை கூர்ந்து கவனி. கொஞ்சம் கொஞ்சமாக தூய மகிழ்ச்சியையும் கலப்படமில்லாத அமைதியையும் நீ சுவைக்க ஆரம்பிப்பாய். உன் இதயத்து ஆழங்களில் பார், அங்கு இறைவன் சாந்தியத்தை காண்பாய். பேரார்வம் விழித்திருக்கும் நிலையில் ஒவ்வொரு தினமும் நம்மை லட்சியத்திற்கு அருகே கொண்டு செல்கிறது. நமது மனமும் பிராணனும் மட்டுமின்றி உடலும் அதன் எல்லா அணுக்களும் திருவுருவ மாற்றம் அடைய ஆர்வமுற வேண்டும். ஒவ்வொருவரும் அவரவருடைய நேர்மையான ஆர்வத்திற்கு மட்டுமே பொறுப்பாவார். நம்மளுடைய நேர்மைக்கு நாம் தான் பொறுப்பாவோம். நமது முழுமை வளர வளர நாம் பிறரை பெருநோக்கோடு அறிகிறோம். பழக்கங்களை விடுவது என்பது கடினம்தான். அவற்றை தளராத உறுதியோடு நாம் எதிர்கொள்ள வேண்டும். நீ இறையன்புடன் தொடர்பு கொண்ட நிலையில் அந்த அன்பு யாவற்றையும் எல்லா சூழல்களையும் நம்ம காணலாம். நேர்மையான பிரார்த்தனைகள் யாவும் நிறைவேற்றப்படுகின்றன. ஒவ்வொரு அழைப்புக்கும் நமக்கு கண்டிப்பாக அன்னையிடமிருந்து பதில் உண்டு. பிறருடைய தவறுகளுக்கு அவர்களிடம் சீற்றம் உறுவதற்கு முன் எப்பொழுதும் தன்னுடைய சொந்த தவறுகளை நினைத்து பார்க்க வேண்டும். நாம் எல்லோரும் செய்கிற தவறு இதுதாங்க. நாம் பிறருடைய தவறு தான் இப்படி பண்ணிட்டான்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்ற தவறை வந்து நம்ம நினச்சி பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. எதிராளியோட தவறை வந்து நமது தவறாக நம்ம வந்து நினச்சிக்கணும். நம்மளுடைய தவறுகளுக்கு காரணம் நாமளே தான். நம்மளோட சொந்த தவறுகளை பிறருடைய தவறுகளுக்கு முன்னால் அவங்கள கோவப்படுறதுக்கு முன்னாடி நாம் என்ன தப்பு செஞ்சோன்றது உணர்றது நலம். நாம் முன்னேற்ற பாதையில் செல்வதே பிறரை முன்னேற செய்ய சிறந்த வழி. மெய்யன்பும் மெய்யறிவும் எப்போதும் நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் ஆட்சி புரிய வேண்டும். நாம் எப்போதும் இடைவிடாத ஆர்வமுள்ள நிலையிலேயே இருக்க வேண்டும். அவ்வாறு இயலாவிடில் ஒரு குழந்தையின் எளிமையோடு நாம் பிரார்த்தனை செய்வோமாக. மனநிறைவு என்பது வெளிப்புற சூழல்களை சார்ந்தது கிடையாது. நம்ம மனநிறைவு என்பது அது நம்ம உள்ளே இருக்கிற நிலையை பொறுத்து தான் நம்மளோட மன நிறைவுன்றது உண்டு. இறைவனுடைய சங்கல்பத்தை வெளிப்படுத்தவே நாம் இப்புவியில் பிறந்திருக்கிறோம். நம் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை பற்றி குறை கூறுவது எப்போதும் தவறாகும். அவை நம் அகநிலையின் புற வெளிப்பாடாகும். நம்ம உள்மனசோட வெளிப்பாடு தான் அது. எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட நாம் தீர்மானம் செய்ய வேண்டும். அவை நம் முன்னேற்றத்திற்கு பெரும் எதிரிகள் ஆகும். நம் அவநம்பிக்கையே நம் குறைபாடுகளின் தோற்றுவாய். எக்காலமும் உண்மையாக நிரம்பியதாய் இருப்பதை விட பெரிய வீரோன்றது எதுவுமே கிடையாது. புதிய கருத்துக்களை வெளிப்படுத்த புதிய சொற்கள் தேவையானது போல புதிய சக்திகளை வெளிப்படுத்த புதிய வடிவங்களும் நமக்கு தேவை. நம் தைரியமும் தாங்கிக் கொள்ளும் திறனும் நம் நம்பிக்கையின் அளவிற்கு உயர்ந்திருக்க வேண்டும். நமது நம்பிக்கையின் அளவிற்கோ எல்லையே இல்லை. இறை உணர்வின் கீழே உள்ள மிக சிறியவையும் மாண்பு மிகுந்த மேலே உள்ள மிக உயர்ந்தவையும் ஒன்று சேர்கின்றன. பல யுகங்களில் தீவிர ஆர்வம்தான் நம்மை இங்கு இறைவனது வேலைக்கு கொண்டு சேர்க்கிறது. கஷ்டம் நேரும் போதெல்லாம் தெய்வ சங்கல்பத்தை நிறைவேற்றும் பொருட்டே நாம் இங்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். தெய்வ சங்கல்பத்தில் நமக்குள்ள பற்றுதல் பூரணமாக இருக்கும்போது நம்முடைய அமைதியும் மகிழ்ச்சியும் முழுமை பெறுகின்றன. பொருள்களின் வெளித்தோற்றத்திற்கு பின்னால் பூரணமான உணர்வு என்னும் கடல் இருக்கிறது. அதில் எப்போதும் நம்ம முழுகலாம். கஷ்டம் எதுவாயினும் நாம் உண்மையாகவே அமைதியாக இருந்தால் அதற்கு தீர்வு வரும். இவ்வுலகம் இன்னும் அறியாமையிலும் பொய்மையிலும் ஆளப்பட்டு வருகிறது. எனவே உண்மை தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் நேரம் வருகிறது, வந்துவிட்டது. எல்லா தொல்லைகளும் நிதான குறைவாலே வருகின்றன. எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கணும் அப்படின்னு sriannai சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பதிவில் பாகம் 3 படிக்கலாம், பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.